இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை செப்பனியா அதிகாரம் 3 வசனம் 19. வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் அவர்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக செய்வேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். வெட்கம் அனுபவித்த இடத்துல கர்த்தர் உங்களை கீர்த்தியிலும் புகழ்ச்சியிலும் சிறந்திருக்க செய்ய போகிறார். எந்த இடத்துல நீங்க தலை குனிந்து நின்றீர்களோ, எந்த இடத்துல நீங்க அவமானப்படுத்தப்பட்டு நின்றீர்களோ, அதே இடத்துல கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். பிரியமானவர்களே, எங்களது ஊழியத்தின் ஆரம்ப நாட்களிலிருந்து கடந்து வந்த பாதைகளை நாங்கள் திரும்பி பார்க்கும்போது எவ்வளோ வெட்கங்கள், எவ்வளோ அவமானங்கள், மனிதர்களுடைய தேவையில்லாத வார்த்தைகள், எவ்வளவோ சூழ்ச்சிகள் நாங்கள் அனுபவித்தோம். ஆனாலும் இப்பொழுது எந்த இடத்துல நாங்கள் வெட்கப்பட்டு நின்றோமோ, அவமானப்படுத்தப்பட்டு நின்றோமோ, மனிதர்களால நிந்திக்கப்பட்டோமோ, இந்த இடத்திலே கர்த்தர் எங்களை மேன்மைப்படுத்தி வைத்திருக்கிறார். எங்க தலையை கர்த்தர் நிமிர பண்ணியிருக்கிறார், புகழ்ச்சியாக கீர்த்தியாக வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தரை சார்ந்திருந்தோம் ஆனால், கர்த்தரை உறுதியாக பற்றி கொண்டிருப்போமே ஆனால், நம்ம எந்த இடத்துல தலை குனிந்து நின்றோமோ அதே இடத்துல கர்த்தர் மேன்மைப்படுத்துவார். ஒருவேளை கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க லைஃப்ல நீங்க ஒர்க் பண்ற இடமா இருக்கலாம், நீங்க தொழில் செய்கிற சம்பந்தப்பட்ட காரியமா இருக்கலாம், உங்க குடும்பத்தார் மத்தியில இருக்கலாம், பர்சனலான உங்க ஃபேமிலிக்குள்ளாக கூட இருக்கலாம், நீங்க வெட்கப்பட்டு இருக்கிறீங்க. பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் வெட்கப்பட்ட இடத்துல, தலை குனிந்த இடத்துல கர்த்தர் உங்க தலையை நிமிர பண்ணுவார். வெட்கம் அனுபவித்த இடங்களில் எல்லாம் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். உங்களால ஒன்றும் முடியாது, நீங்க தகுதி இல்லாதவங்க என்று சொல்லி உங்களை எல்லாரும் ஒதுக்கி வைக்கலாம். ஆனால் அதே இடத்துல கர்த்தர் உங்க தலையை நிமிர பண்ணுவார். தாவீதுடைய வாழ்க்கை குறித்து நம்ம பார்க்கும்போது பெற்ற தகப்பன், கூட பிறந்த சகோதரர்கள் எல்லாரும் அற்பமாக எண்ணப்பட்டவர் தான் தாவீது. வெட்கம் அனுபவித்த நபர் தான் தாவீது. நீலா எப்படி இந்த கோலியாத்தை மேற்கொள்ள போகிற அப்படின்னு சொல்லிட்டு சகோதரரால் நிந்திக்கப்பட்டவர் தான் தாவீது. சகோதரர்கள் எல்லாரையும் அந்த சாமுவேல் தீர்க்கதரிசி வந்து அபிஷேகம் பண்ணும்படியாய் காத்திருக்கும் போது தன்னுடைய தகப்பனாராலே மறக்கப்பட்டவர் தான் தாவீது.
எந்த இடத்துல அவமானப்படுத்தப்பட்டிருந்தாரோ, எந்த குடும்பத்துல மறக்கப்பட்டிருந்தாரோ, அதே குடும்பத்தார் மத்தியில சகோதரர்கள் தன்னுடைய தகப்பன் நடுவிலேயே சாமுவேல் தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தர் அபிஷேகம் பண்ணுகிறார். எந்த இடத்துல நீ எப்படி இந்த கோலியாத்தை முறியடிக்க போகிற, ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற உன்னால எப்படி முடியும் அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த இடத்திலேயே கர்த்தர் ஒரு பெரிய ஜெயத்தை தருகிறார். கர்த்தரே யுத்தத்தை செய்கிறார். கோலியாத்தை முறியடிக்கும்படியாய் தாவீதை மேன்மைப்படுத்துகிறார். வெட்கப்பட்ட அந்த இடத்துலதான் சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று புகழும்படியாக கர்த்தர் தலை நிமிர பண்ணினார். பிரியமானவர்களை, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. நீங்கள் வெட்கப்பட்ட இடத்துல, நீங்கள் அவமானப்படுத்தப்பட்ட அந்த இடத்திலேயே கர்த்தர் உங்க தலையை நிமிர பண்ணுவார். உங்களை கர்த்தர் அநேகருக்கு முன்பாக சாட்சியாக நிறுத்த போகிறார். இந்த வார்த்தையை அறிக்கையிட்டு ஜெபியுங்கள், விசுவாசத்தோடு ஜெபியுங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்க தலையை நிமிர பண்ணுவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்க நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் கீர்த்தியிலும் புகழ்ச்சியிலும் மகிமையிலும் சிறந்திருக்க செய்வேன் என்று சொல்லியிருக்கிறதே. தேவ பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துங்க. வெட்கப்பட்ட இடத்துல கர்த்தர் தலை நிமிர பண்ணும்படியாக ஜெபிக்கிறோம். செய்கிற வேலைகள், கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. குழந்தை இல்லையே என்று சொல்லி ஜெபித்துக் கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அதிசயங்கள் நடக்கட்டும். கடன் பாரத்தோடு இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் நன்மைகளை செய்வீராக, பெரிய காரியங்களை செய்வீராக, தடைகளை எல்லாம் மாற்றுவீராக. இந்த கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நீங்கள் வெட்கப்பட்ட இடத்துல கர்த்தர் உங்க தலையை நிமிர பண்ணுவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த டிவோஷன் மூலமாய் உங்களோட ஆண்டவர் பேசுகிறதை உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.